Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸ், அதாவது ரயில்வே பாதுகாப்பு படை வந்துட்டு நம்ம வந்து எஸ்ஐ மற்றும் கான்ஸ்டபிள் பணிக்கான தேர்வு எழுதி முடிச்சுட்டு வந்துட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஒரு ரீஜனை வந்துட்டு ரிசல்ட் விட ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? எக்ஸாம் வைக்கிறதுக்கு கன்வீனியண்ட்டாக வந்துட்டு அவங்க வந்துட்டு 6 குரூப்பாக பிரிச்சிருந்தாங்க. குரூப் ABCDEF இந்த மாதிரி 6 குரூப்பாக பிரிச்சிருந்தாங்க. அதில் வந்துட்டு இப்போதைக்கு வந்துட்டு இ குரூப் பாருங்கள், candidate short listed for physical educational test மற்றும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். இந்த லிஸ்ட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் இயோடைய ரிசல்ட் வந்துட்டு அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. விருப்பம் இருக்கிறவங்க இந்த பிடிஎஃப் ஃபைலை வந்துட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். ஓகேங்களா? டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் அவங்க என்ன இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிப்ரவரி மாதம் இறுதியில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் ஃபிசிக்கல் எஜுகேஷன் டெஸ்ட்டும் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக நம்மளுடைய சதன் ரயில்வேக்கான ரிசல்ட்டும் வந்துட்டு கூடிய விரைவில் வந்துட்டு கண்டிப்பாக வெளியே வந்துடும். ஓகேங்களா? ஏன்னா ஒரு ரீஜன் விட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அடுத்தடுத்த ரீஜனில் வந்துட்டு விட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த குரூப் இ வந்துட்டு வடகிழக்கு எல்லை ரயில்வே, அதாவது நார்த் ஈஸ்ட் ஃபாரின் ரயில்வே இந்த மாதிரி வருது. அதனால் அந்த ரீஜனில் இருக்கிறவங்களுக்கு இப்போதைக்கு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒன் பை ஒன் எல்லாமே வந்துட்டு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அதனால நீங்கள் வந்துட்டு ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு வந்துட்டு ரெடி ஆகிக்கோங்க. சப்போஸ் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வந்துட்டு வடகிழக்கு எல்லை ரயில்வேயில் வந்துட்டு இந்த எக்ஸாம் எழுதியிருந்தால் அவங்களுடைய நேம் இருக்கா அப்படின்றத வந்துட்டு இந்த பிடிஎஃப்ல டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? எனிஹவ் வித்தின் ஒரு 15 டேஸ் டு 20 டேஸுக்குள்ளே வந்துட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். சதன் ரயில்வேயுடைய ரிசல்ட்டும் வந்துடும், அதையும் எதிர்பார்க்கலாம். அதனால் ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.